அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். Wisdom Revolution 360 degree என்ற தளத்தின் வாயிலாக நான் நாள்தோறும் பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த சமூகத்தின் மேன்மைக்காக தொகுத்து வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல் எதை பற்றி அப்படின்னா, உன்னால் முடியும் தம்பி தம்பி, இந்த உலகம் இருக்கு உன்னை நம்பி, தோளை நிமித்து தூங்கி வீழும் நாட்டை எழுப்பு, உன் தோளை நிமித்து தூங்கி வீழும் நாட்டை எழுப்பு, எதையும் முடிக்கும் திறமை உன்னில் கண்டேன், உன்னால் முடியும் தம்பி தம்பி, இந்த உலகம் இருக்கு உன்னை நம்பி. இந்த பாட்டுக்கு சொந்தக்காரர் நடிகர் கமலஹாசன் அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இன்று. இன்று நவம்பர் 7ஆம் தேதி. இன்றைய தினத்தில் நிறைய சாதனையாளர்கள் பிறந்திருக்கிறாங்க. பல சாதனையாளர்கள் இருந்தாலும் உலகநாயகன், கலை ஞானி என்று போற்றப்படக்கூடிய நடிகர் கமலஹாசன் அவர்கள் பிறந்த தினம் இன்று. அவரை பற்றி நெகட்டிவ் நிறைய சொல்கிறாங்க. ஒரு மனிதன், அதாவது கவியரசு கண்ணதாசன் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லதை மட்டும் எடுத்துக்க, ஒவ்வொரு விளக்கின் அடிப்பாகம் இருட்டாக தான் இருக்கும், நீ வெளிச்சத்தை பயன்படுத்திக்க அப்படிம்பார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். இது எல்லாத்துக்குமே பொருந்தும். ஒரு சாதனையாளர் அப்படின்னா அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விட்டுட்டு அவர்கள் செய்த சாதனையை, அவர்கள் செய்த நற்காரியங்களை நாம் பார்க்கணும். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும் அப்படிங்கிறார் ஐயன் திருவள்ளுவர். அது மட்டும் இல்லை, ஒரு மனிதன் இப்போ எடுத்துக்காட்டாக ஹிட்லர், அவர் உலகில் டிக்டேட்டராக மட்டும், அதாவது ஒரு சர்வாதிகாரி மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஹிட்லர் அவருடைய மறுபக்கம் யூத இனத்தை கொடூரமாக கொன்றார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மட்டும்தான் அவர் செய்த ஒரு தவறான செயல். மற்றபடி அவர் சைவம், உணவு பழக்கத்தில் அவர் வெஜிடேரியனு. அதே மாதிரி அவர் ஆட்சியில் இருக்கும்போது மது, மாது, சூது இதுக்கெல்லாம் தடை விதித்தார். அதே மாதிரி இன்சூரன்ஸு கொண்டு வந்தார், ஒரு தொழிலாளர்களுக்கு இன்சூரன்ஸ் கொண்டு வந்தார். அது மாதிரி பாரு இதெல்லாம் இருக்கக்கூடாது, மதுபானமே இருக்கக்கூடாதுன்னு இது பண்ணார். இப்படி நிறைய சாதனைகள் செஞ்சிருக்கிறாரு. மிகச்சிறந்த ஒரு ஓவியர் அவர். அதனால் இப்போ அவருடைய நன்மைகளை விட்டுட்டு தீமைகளை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம், அதை மட்டும்தான் நம்ம குறைகளாக சுட்டி காட்டுறோம். அந்த வகையில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு நடிகர். தமிழ் சினிமாவிற்கு, இந்திய திரைப்படத்திற்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் அவர். அவரை பற்றி இன்றைய பதிவில் இதுவரை நீங்கள் அவரை பற்றி தெரியாத பல பயனுள்ள தகவலை, அரிய தகவல்களை, நீங்கள் அவசியம் அறிய வேண்டிய தகவல்களை இந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். நடிகர் கமலஹாசன் அவர்கள் 1954ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பரமக்குடி அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தார். இந்த பரமக்குடியில் பிறந்தவங்க நிறையா இருக்கிறாங்க. ஆச்சி மனோரமா அவர்களும் நடிகர் விக்ரம் அவர்களும், சியான் விக்ரம் அவர்களும் பரமக்குடியில் பிறந்தவர்கள் தான். அந்த வகையில் 1954 நவம்பர் 7ஆம் தேதி சீனிவாசன் மற்றும் ராஜலட்சுமி அம்மையாருக்கு மகனாக பிறந்தார். நடிகர் கமல் அவர்களுடைய தந்தையார் ஒரு வழக்கறிஞர். அதனால் மேற்படிப்புக்காக சென்னைக்கு வர்றாங்க. சென்னைக்கு வந்துட்டு சென்னையில் தான் படிக்கிறாரு. அப்புறம் சின்ன வயசுலே குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகிறார். 1960ஆம் ஆண்டில் களத்தூர் கண்ணம்மா அப்படிங்கிற திரைப்படத்தில் காதல் மன்னன் ஜெமினி கணேசன் அவர்கள் நடித்த திரைப்படத்தில் அறிமுகமாகிறாரு. இப்போ அந்த திரைப்படத்தில் அவருக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா, நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய தாயார் அவங்களுடைய குடும்ப டாக்டர் ஒருத்தர் ஏவிஎம் மெய்யப்பன் அவர்களுடைய தயாரிப்பாளர் அவர் வீட்டுக்கு குடும்ப டாக்டராக போகும்போது இவர் கமலஹாசன் அவர்களை சின்ன பையனாக கூட கூப்பிட்டு போய்க்கிறாரு. அப்போ களத்தூர் கண்ணம்மாவில் ஒரு குழந்தை தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நடிகர் கமலஹாசன் அவர்கள் அந்த திரைப்படத்தில் நடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த திரைப்படத்தில் நடித்ததுனால சிறந்த குழந்தை நட்சத்திர விருதை முதன்முறையாக தேசிய விருதை பெற்றார். 1960ஆம் ஆண்டில் வெளிவந்த களத்தூர் கண்ணம்மா என்கின்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தேசிய விருது பெற்றார். மொத்தம் நடிகர் கமலஹாசன் அவர்கள் 4 தேசிய விருதுகள் நடிப்புக்காக வாங்கியிருக்கிறாரு. ஒரு தேசிய விருது தயாரிப்பாளர் என்கின்ற முறையில் வாங்கியிருக்கிறாரு. இப்போ நடிகராக பார்த்தா 1960ஆம் ஆண்டு களத்தூர் கண்ணம்மா குழந்தை நட்சத்திரத்துக்கு தேசிய விருது வாங்கினார். அடுத்தது பார்த்தோம்னா 1983ஆம் ஆண்டு இயக்குனர் பாலு மகேந்திரா இயக்கத்தில் வெளிவந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிற திரைப்படத்தில் இப்போ இரண்டாவது தேசிய விருது வாங்குறாரு. அடுத்ததாக பார்த்தோம்னா 1987ஆம் ஆண்டில் நாயகன் அப்படிங்கிற திரைப்படத்திற்கு மணிரத்னம் அவர்கள் இயங்கிய திரைப்படத்திற்கு வாங்கினார். அடுத்தது 1996ஆம் ஆண்டு இந்தியன் அப்படிங்கிற திரைப்படம், இவர் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்கள் இயக்கிய திரைப்படம், மாபெரும் வரவேற்பை வசூல் சாதனையை செய்த திரைப்படம். இப்போ மொத்தம் 4 தேசிய விருதுகள் பெற்ற நடிகர். அடுத்ததாக தேவர் மகன் அப்படிங்கிற திரைப்படத்திற்கு தயாரிப்பு நிர்வாகம் அடிப்படையில் அதுக்கு ஒரு தேசிய விருது வாங்கினார். மொத்தம் 5 தேசிய விருதுகள் வாங்கிய தமிழ் நடிகர், இந்த மாபெரும் சாதனைக்கு சொந்தக்காரர் நடிகர் கமலஹாசன் அவர்கள். அது மட்டுமல்ல, அவருடைய கேரியரில் நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறாரு. தமிழ்நாடு ஃபிலிம்ஃபேர் விருது வந்து 10 வாங்கியிருக்கிறாரு. ஆந்திர நந்தி விருது, ஆந்திர மாநிலம் நந்தி விருது 4 முறை வாங்கியிருக்கிறாரு. மற்ற ஒட்டுமொத்த ஃபிலிம்ஃபேர் விருது 19 விருதுகளுக்கு மேலே வாங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அகாடமி விருது, அதாவது ஆஸ்கார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அமெரிக்காவில், அந்த ஆஸ்கார் விருதுக்கு அதிக பரிந்துரைக்கப்பட்ட இந்திய நடிகர் அப்படிங்கிற ஒரு சாதனைக்கு சொந்தக்காரராக நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் திகழ்கிறாரு. அது மட்டும் இல்லை, சத்யபாமா யூனிவர்சிட்டி அவருக்கு வந்து டாக்டர் பட்டம் இலக்கியம், அதாவது நடிப்புக்காக வழங்கியிருக்கு. அது மட்டும் இல்லை, அவர் நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறாரு. 1979ஆம் ஆண்டு கலை மாமணி விருது வாங்கினார். அடுத்ததாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் விருது 1999ஆம் ஆண்டு வாங்கினார். அடுத்தது NTR விருது 2014இல் வாங்கியிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தோம்னா என்றி லாவ்லா விருது 2016ஆம் ஆண்டு வாங்கினார். செவாலியர் விருது வந்து 2016இல் வாங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்திய அரசால் வழங்கப்படும் மிக உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதை வாங்கியிருக்கிறாரு. அடுத்தது பத்ம பூஷன் விருதை 2014ஆம் ஆண்டு வாங்கியிருக்கிறார். அவர் வாங்கிய விருதுகள் இதெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தோம்னா அவர் வந்து முதல் முதல்ல நடிகராக அறிமுகமான படம் எதுன்னு பார்த்தோம்னா 1973ஆம் ஆண்டு இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய அரங்கேற்றம் அப்படிங்கிற திரைப்படத்தில் முதன் முதல்ல தமிழில் நடிகராக அறிமுகமானார். அது மட்டும் இல்லை, மிகச்சிறந்த ஒரு நடிகர், பாடல் ஆசிரியர், பாடகர், அப்புறம் இயக்குனர், தயாரிப்பாளர், நடன இயக்குனர், டான்ஸ் மாஸ்டர் தங்கப்பன் அப்படி அவருடைய குருநாதராக இருந்தார். இப்படி பன்முகத்தன்மையோடு விளங்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைஞர் நடிகர் கமலஹாசன் அவர்கள். அது மட்டும் இல்லை, இவர் நடித்து வெளிவந்த முதல் திரைப்படம் கன்னியாகுமரி அப்படிங்கிற திரைப்படம் மலையாளத்தில் வெளிவந்த திரைப்படம். அரங்கேற்றம்ங்கிறது தமிழில், கன்னியாகுமரிங்கிறது வந்து மலையாளத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக ஃபஸ்ட்டு ஃபிலிம்ஃபேர் விருது வந்து கேரளா அரசால் வாங்கியிருக்கிறாரு. கமல்ஹாசன் அவர்கள் நடித்த 25வது திரைப்படம் வந்து அபூர்வ ராகங்கள். அதில் தமிழ்நாட்டு அரசு சார்பாக ஃபஸ்ட்டு ஃபிலிம்ஃபேர் விருது வாங்கியிருக்கிறாரு. இன்னும் நடிப்பில் சொல்லப்போனால் மைக்கேல் மதன காமராஜன் அப்படிங்கிற திரைப்படத்தில் மைக்கேல் மதன காமராஜன் இந்த 4 கேரக்டரில் நடிச்சிருப்பார். 4 கேரக்டர்லுமே ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு பாஷை நடிப்புலையும் சரி, மொழி உச்சரிப்புலையும் சரி, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி அருமையாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா தசாவதாரம் அப்படிங்கிற திரைப்படத்தில் 10 கேரக்டரில் நடித்தார். இந்த சாதனை உலகில் உள்ள மற்ற எந்த நடிகரும் செய்யாத ஒரு மாபெரும் சாதனை. 10 வேடத்தில் மிகச்சிறப்பாக நடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லை, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இப்படி எல்லா மொழியிலையுமே நடிச்சிருக்கிறாரு. அந்தந்த மொழியில் நடிக்கும்போது அந்தந்த மொழி உச்சரிப்போட, இப்போ தமிழ் படம்னா தமிழ் உச்சரிப்பு, தமிழ் உச்சரிப்புலேயே வந்து பல வகையான உச்சரிப்புக்கு சொந்தக்காரர். அதாவது சென்னை தமிழ், சேரி தமிழ் நல்லா பேசுவார். அதே மாதிரி கொங்கு தமிழ், கோவை தமிழ் நல்லா பேசுவார். மதுரை தமிழ் நல்லா பேசுவார். மலையாள தமிழ் நல்லா பேசுவார். நெல்லை தமிழ் நல்லா பேசுவார். தஞ்சை தமிழ், இப்படி இலங்கை தமிழ், பாலக்காட்டு தமிழ், அதாவது இதில் மைக்கேல் மதன காமராஜனில் பாலக்காட்டு இதில் வருவார், ஐயரா, மணி ஐயரா வருவார். அப்போ அந்த பாஷையில் மிக அற்புதமாக பேசுவார். நாகர்கோயில், நெல்லை தமிழில் நாகர்கோயில் தமிழ்னு அந்த தமிழ் நல்லா பேசுவார். பிராமண தமிழ், வரேலா போரேலான்னு அந்த இது அந்தந்த கேரக்டரில் செந்தமிழில் நல்லா பேசுவார். இது எல்லாம் விட மேடை தமிழ் நல்லா பேசக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர் நடிகர் கமலஹாசன் அவர்கள். அது மட்டும் இல்லை, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய நிறைய சாதனைகளில் நிறைய சொல்லாத சாதனைகள் நிறைய என்னென்ன அப்படின்னா, ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக மாற்றியவர். அதாவது ரசிகர் மன்றம்னா என் பின்னாடி வராதிங்க, என்னுடைய பிறந்த நாளை நீங்கள் வந்து ரத்த தான முகாம், கண் தானம் இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக மாற்றிய நடிகர் வந்து நடிகர் கமலஹாசன் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் முதல் முதல்ல கண் தானம் முகாம் இவருடைய நற்பணி மன்றம் தான் செஞ்சது தமிழ்நாட்டில். கண் தான முகாம், உடல் தான முகாம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் உடல் தானத்திற்கு இவர் தானாக முன் வந்து செய்த முதல் நடிகர். அது மட்டும் இல்லை, கண் தானம் செய்வதற்கு, அதே மாதிரி எய்ட்ஸ் நோயாளிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக, டெங்கு காய்ச்சல் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒரு பைசா கூட காசு வாங்காமல், அதாவது இலவசமாக நடித்து கொடுத்த ஒரு நல்லுள்ளம் கொண்ட நல்ல நடிகர். அது மட்டும் இல்லை, தன்னுடைய தாயார் பெயரில் ராஜலட்சுமி அம்மையார் அறக்கட்டளை சார்பாக நிறைய பேருக்கு படிப்புதவி இவருடைய அறக்கட்டளை வாயிலாக செய்து வருகிறார். இதெல்லாம் வந்து நம்ம தெரியாத தகவல். அது மட்டும் இல்லை, அடுத்தது பார்த்தோம்னா டேக்ஸ் கட்டுறதில்ல வருமான வரி வந்து அவர் என்ன சம்பளமோ அதை அப்படியே வெளிப்படையாக வாங்கி அதற்குண்டான என்ன வருமான வரியோ அதை மிகச் சிறப்பாக கட்டி வருகிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு கடவுள் மறுப்பாளராக திகழ்கிறார். அவர் பிறந்த சமூகம் பிராமண சமூகமாக இருந்தாலும் அதை விட்டுட்டு இப்போ சாக்ரட்டிஸ் அவர்கள் சொன்ன மாதிரி, ஏன் எதற்கு எப்படி அப்படின்னு சொன்ன மாதிரி, அதே மாதிரி தந்தை பெரியார் சொன்ன மாதிரி, எதையும் நான் சொல்கிறேன்னு செய்யாமல் நீ சிந்தித்து செயல்படு அப்படின்னு தந்தை பெரியார் வழியிலும் கடவுள் மறுப்பாளராக இருக்கிறார். அதாவது மூட நம்பிக்கைகள் கொண்டு அதன் பழமையை பின்பற்றி பிற்போக்குத்தனமாக இல்லாமல் முற்போக்குத்தனமாக இருக்கிறார். அதனால் இதெல்லாம் வந்து அவருடைய வேறு முகங்கள். நம்ம அவரை நடிகராக தான் பார்க்குறோம். நற்பணி மன்றம் இந்த மாதிரி பிற விஷயங்களில் இந்த கண் தானம், இரத்த தான முகாம், உடல் உறுப்பு தானம், உடல் தானம், இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். அவர்கிட்ட இருக்கிற நன்மைகளை எடுத்துக்கிட்டு தீமைகளை நம்ம விட்டுட்டு, அது மட்டும் இல்லை, தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தும் கலைக்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு மாபெரும் கலைஞர். அதாவது காலத்திற்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ளும், தன்னை புதுப்பித்து கொள்ளும் ஒரு மாபெரும் கலைஞர். விடாமுயற்சியால் கடின உழைப்பால் முதுமையை வென்ற இளைஞர் நடிகர் கமலஹாசன் அவர்கள். ஆமாம், இப்போ நாயகன் போன்ற திரைப்படங்களில் வந்து வேலு நாயக்கர் அந்த கதாபாத்திரத்தில் வந்து இளமைக்கும் முதுமைக்கும் உள்ள வேறுபாடு நல்லா தெரியும். இளமையில் முதுமையாக நடித்தார், இப்போ முதுமையில் இளமையாக நடித்து கொண்டிருக்கிறார். அதுதான் ஒரு நடிகருக்குள்ள ஒரு சிறந்த இலக்கணம், எடுத்துக்காட்டு. அந்த வகையில் நடிகர் கமலஹாசன் அவர்கள் நமக்கு கிடைத்த மாபெரும் ஒரு பொக்கிஷம். அவர் வாழ வேண்டும் பல்லாண்டு. அதுதான் என் போன்ற ரசிகர்களுக்கு கற்கண்டு. நடிகர் கமலஹாசன் அவர்களுக்கு இப்போ வந்து அவர் மாநிலங்களவை எம்பி ஆகிட்டார். அதனால் இதெல்லாம் வந்து அவருடைய கேரியரில் மணி மகுடத்தில் ஒரு வைரக்கற்கள். அதனால் இப்போ அவருடைய கடின உழைப்பு, விடாமுயற்சி, அந்த டெடிகேஷன், டெட்டர்மினேஷன், இதெல்லாம் வந்து அவரை நம்ம ஒரு கலைன்னா அதற்காக நம்ம என்ன செய்யணும், கலை மீது ஒரு தீராத காதலை கொண்ட ஒரு கலைஞர் தான் நடிகர் கமலஹாசன். அவருக்கு வந்து இந்த காணொளி வாயிலாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நடிகர் கமலஹாசன் அவர்கள் நிறைய நன்மைகளை செய்து வருகிறார். அது மட்டும் இல்லை, இந்த நாட்டின் சட்டத்திட்டங்களை மதித்து வரக்கூடிய ஒரு நல்ல நடிகர். தவறாமல் வருமான வரி டேக்ஸ் கட்டிட்டு வராரு. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் தவறாமல் வாக்குச்சாவடிக்கு சென்று தன்னுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வரும் ஒரே நடிகர் இவர். வந்து எந்த தேர்தல் வந்தாலும் தன்னுடைய ஓட்டை வாக்கை போய் முறைப்படி பதிவு செய்கிறார். இதோ இந்த ஒரு மாபெரும் பண்புக்காகவே அவரை நாம் போற்ற வேண்டும். ஏன்னா மற்ற நடிகர்கள் வந்து வரமாட்டாங்க வாக்குச்சாவடிக்கு. ஆனால் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலின் போதும் வாக்குச்சாவடிக்கு சென்று தன்னுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வருவது எல்லோரும் பின்பற்றக்கூடிய ஒரு மாபெரும் உன்னதமான செயல். ஏன்னா நம் நாட்டின் முதல் உரிமை வந்து ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமையை நம்ம ஜனநாயக முறைப்படி நம்ம செலுத்த வேண்டும். அந்த வகையில் புஞ்சையுண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, மண்ணில் மட்டும் பஞ்சம் இங்கு மாறவில்லை, எங்க பாரதத்தின் சொத்து சண்டை தீரவில்லை, வீதிக்கு ஒரு கட்சியுண்டு ஜாதிக்கு ஒரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு யாரும் இல்லை, ஜன நிம்மதியா வாழ இங்க நாதி இல்லை, இது நாடா இல்லை வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா, இது நாடா இல்லை வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. இந்த பாட்டு இன்றைக்கும் ஏற்றவாறு இருக்குது. இந்த அவல நிலையை மாற்ற நோட்டு வாங்கிட்டு ஓட்டு போடாமல் நல்லவர்களை தேர்ந்தெடுத்த வேண்டும், நல்லவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பது சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.